வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ராசி அதிபதியோட இருப்பிடம் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஏன்னா ராசிக்கு அதிபதி குரு பகவான். குரு பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசிக்கு அஞ்சாவது வீட்டில் ரொம்ப அற்புதமான ஒரு இடத்துல குரு பகவான் இருக்கார். அதனால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதோட குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதேமாதிரி குரு பகவானோட பார்வை உங்களோட ராசியில் பதியுது அப்படிங்கிறதால தொழில் ரீதியாக ஒரு அற்புதமான வெற்றி நடை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. பெருசாக தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிற எதிரிகள் அப்படிங்கிறவங்களாம் தானாகவே விலகிடுவாங்க. அப்படி ஒரு யோக அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் இருக்குது. ஒரு அழியாத புகழ், நாலு பேர் நம்மளை பாராட்டுற மாதிரி, நம்ம பேர் நிலச்சி நிற்கிற மாதிரி ஒரு வேலை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் நடக்கும். சொல்லலாம்ல, வாழ்க்கையில் ஒரு பெரிய லட்சியம் எனக்கு இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருப்போம் இல்லையா? அப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய லட்சியத்தை அடைய போகிற ஒரு காலகட்டமாக இந்த ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறது இருக்கும். அதோட இந்த மாதத்தில் பகை கிரக சேர்க்கை அப்படிங்கிறதும் இருக்குது. ஏன்னா மொதல் பதினாலு நாளைக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் ராகு கூட்டணி அப்படிங்கிறது மீன ராசியில் இருக்குது. செவ்வாய் சனி சேர்க்கை அப்படிங்கிறது கும்பராசியில் இருக்குது. அதாவது கும்பராசியில் இருக்கிற சனியோட செவ்வாய் சேர்ந்திருக்காரு. ராசிக்கு அஞ்சாவது வீட்டுக்கும் பன்னெண்டாவது வீட்டுக்கும் அதிபதியான செவ்வாய் சனியோட சேர்ந்திருக்காரு. அதாவது விரையாதிபதி தனாதிபதியோட சேர்றாரு. அப்போ ஒரு பக்கம் காசு அப்படிங்கிறது வரும், இன்னொரு பக்கம் விரைய செலவு அப்படிங்கிறது ஆகிட்டுருக்கும். பெருசாக பத்து ரூபாய் எடுத்து பீரோவில் வச்சோம், ஒரு பத்து ரூபா சேர்த்து வச்சோம், ஒரு நகை நட்டு வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும், ஒரு பொருள் ஒன்று வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. இங்கிட்டு காசு வரும், இங்கிட்டு செலவாயிடும். அது மட்டும்தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு பின்னடைவு. ஏன்னா விரையாதிபதியும் தனாதிபதியும் கூட்டு சேர்ந்துருக்காங்க. ஆனால் இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா தனாதிபதியோட சேர்ந்துருக்கப்போ தான் விரையாதிபதி செலவு கொடுக்குறாரு இல்லையா? அப்போ காசு இருக்கும்போது தான் செலவாகும். ஒரு கடன் வாங்கி செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழல், இல்லை ஒரு திடீர்னு ஒரு மருத்துவ செலவு வந்துடுது, பத்து ரூபா வேணும், இன்னொருத்தன்ட்ட போய் கை கட்டி நிற்கணும், கடன் வாங்கணும், ஒரு லோன் போடணும், ஒரு நகையை நட்டை கொண்டு போய் அடவு வைக்கணும், இந்த மாதிரியான வேலைக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இல்லை. ஏதோ இருக்கிற நேரத்தில் செலவு வந்துச்சே, இல்லைன்னா நான் என்னடா பண்ணுறது, எவன்டா போய் எந்த நேரத்தில்டா கடன் வாங்குறது அப்படின்னு யோசிக்கணும். அதனால் காசு பத்து ரூபா இருக்கும்போது செலவு வந்தால் பிரச்சனை இல்லை, பின்னாடி சம்பாரிச்சுக்குவோம் அப்படிங்கிறதோட செயல்படுறது நல்லது. அதோட சில பேருக்கு வீடு மாற்றம், இடம் மாற்றம் இதெல்லாம் கொஞ்சம் வரும். அது கொஞ்சம் மனக்குழப்பத்தை கொடுக்கும். ஒரு ஆஃபீஸில் வேலை செஞ்சிகிட்டு இருப்போம், திடீர்னு ஒரு ட்ரான்ஸ்ஃபர் போடுவாங்க. என்னடா இது வீட்டுக்கு பக்கத்துலேயே ஆஃபீஸ் இருந்தது, ஏதோ காலையில் எட்டு மணிக்கு எழுந்திரிச்சு குளித்து முழுகிட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் ஆஃபீஸுக்கு ஓடிட்டேன், இப்போ ரொம்ப தூரத்தில் கொண்டு போட்டாங்க, விடிய காலை எழுந்திரிக்கணும், இங்கேருந்து பயணம் பண்ணணும், அதுக்கு பெட்ரோல் செலவு, பஸ்ஸு செலவு, ட்ரெயின் செலவு, அதுக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கூட வரும். அது இல்லாமல் தேவையற்ற அலைச்சல். எட்டு மணிக்கு எழுந்தவன் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு கிளம்புற மாதிரி இருக்கும். ராத்திரி ஆறு மணிக்கு ஆஃபீஸ்லேருந்து சாயந்தரம் வீட்டுக்கு வந்தவங்க எட்டு மணிக்கு தான் வர்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் அது வந்து வந்து பிற்காலத்தில் நல்லது கொடுக்கும். ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிது அப்படின்னா அந்த இடத்துக்கு நீங்கள் தேவை, அதனால் உங்களை அனுப்புகிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா பத்து ரூபா கூடுதல் வருமானம் அப்படிங்கிறதையும் பண்ணிடலாம்.
அது மாதிரி சகோதர உறவுகள் கொஞ்சம் மனக்கசப்பு கொடுக்கும். ஏன்னா இந்த சகோதர ஸ்தானத்தில் போய் பகை கிரக கூட்டணி சேர்ந்துருக்கு இல்லையா, செவ்வாய் சனியும் மூணாவது வீட்டில் சேர்ந்துருக்காங்க. மூணாவது வீடு அப்படிங்கிறது சகோதர ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். அங்கே ஆவாத ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. அப்படிங்கிறப்ப சகோதர சகோதரிகளுக்குள்ளே பகை வரும், விட்டு கொடுத்துட்டு போயிடுங்க. ஏதோ சொத்து பத்து பிரிக்கிறோம், பாகம் போடுறோம், போகணும் வரணும் அப்படின்னா அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி நோவாமல் கழட்டுக்கிறது நல்லது. இந்த கூட்டணி பிரியணும், அடுத்த மாதத்தில் பிரியும் இல்லையா, அதன் பிறகு பார்த்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. அதுமாரி இந்த மூணாவது வீடு அப்படிங்கிறது தைரிய வீரிய ஸ்தானம். அங்கே போய் பகக்கிரக கூட்டணி சேர்ந்துருக்கு அப்படிங்கிறது நம்ம மன தைரியம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறையும். எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் விடு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிற தனுசு ராசிக்காரர்கள் கூட ஐயோ இது ஆயிடுச்சே என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால் தேவையற்ற பிரச்சனைகளை மனசில் ஏற்றி குழப்பிக்க வேண்டாம். நேரம் சரியில்லை, அது நடக்குது, நடந்துட்டு போட்டு விடு, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முக்கியமான முடிவுகள், குடும்பத்தில் முக்கியமான முடிவுகள், அலுவலகத்தில் தொழிலில் முக்கியமான முடிவுகள், அதெல்லாம் இப்போ போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க வேண்டாம். பிற்காலத்தில் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதை அப்படி அப்படியே அப்படி அப்படியே செஞ்சுக்கிட்டு இருங்க. புது முயற்சி எடுக்க வேண்டாம். அதோட மீனராசியில் புதன் நீசமும் அடைஞ்சு உட்காந்துருக்காரு, வக்கரமும் ஆயிருக்காரு. அதாவது புதனுக்கு நீசம் வீடு அப்படிங்கிறது மீனராசி, அங்கே போயிட்டு வக்கரமும் அடைகிறாரு. ஒரு கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற ஒரு கிரகம் வக்கரம் அடைகிறது அப்படிங்கிறது நல்லது தான். இந்த காலகட்டத்தில் தான் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்கும். ஒரு பிள்ளைகளுக்கு வரம் பார்க்குறேன், வரம் அமையல, ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்கேன், போயிட்டுருக்கேன், வந்துக்கிட்டு இருக்கேன், அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் ஒரு வரன் அமையும். ரொம்ப நாளாக குலதெய்வ கோவிலுக்கோ இல்லை ஏதோ ஒரு ஆலயத்துக்கோ ஒரு நேர்த்தி கடன் வச்சுருந்துருப்பீங்க, செய்யவே முடியாது, என்னதோட சரி நானும் போகணும் போகணும்னு பார்க்குறேன், ஏதாவது ஒரு தடங்கள் வந்துக்கிட்டு தாயா இருக்குது, இப்போ என்ன போகவே முடியல அப்படின்னு இருந்தவங்க எல்லாத்துக்கும் இப்போ திடீர்னு பயணம் கிளம்பி போகலாம். ஒரு குலதெய்வ கோவிலுக்கு போகலாம், பொங்க வைக்கலாம், மொட்டை அடிக்கலாம், ஒரு கிடா வெட்டலாம், இந்த மாதிரி வேண்டுதலை நிறைவேற்றலாம். இல்லை வேறு ஆலயங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா அதையும் இந்த காலகட்டத்தில் செஞ்சு முடிக்கலாம். அது ஒரு நல்ல நேரமாகவும் இருக்கும். அதேமாரி வெளிநாட்டில் இருக்கிற நண்பர்கள் மூலமாக கொஞ்சம் ஆதாயம் தரக்கூடிய தகவல் இருக்கும். ஒருத்தனுக்கு பணம் கொடுத்து அனுப்பிச்சிருப்போம், இப்போ வெளிநாட்டிலேருந்து ரிட்டர்ன் அனுப்புவான். அப்படி இல்லைன்னா வெளிநாடு போகணுன்னு நாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இப்போ நமக்கு ஒரு விசா கிசா அனுப்புறதுக்கான வேலை நடக்கும். இல்லை வெளிநாடுக்கு போய் ஒரு சொந்தக்காரன் ஒருத்தன் மாட்டிக்கிட்டா எங்கே இருக்கான்னே தெரில, ரெண்டு வருஷமாச்சு மூணு வருஷமாச்சு, பத்து ரூபா பணம் அனுப்பல, தொடர்பும் இல்லை, இருக்கானோ இல்லையோன்னு ச நினச்சிக்கிட்டு இருந்த ஆளுங்க கூட இப்போ திரும்பி வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதோட சுக்கிரன் தன்னோட உச்ச வீடாக இருக்கக்கூடிய மீனராசியில் இருக்கார். சுக்கிரன் உச்சம் அப்படின்னாலே உங்களுக்கு சாதாரணமாகவே தெரியும், ஜோதிடம் தெரியாதவர்களுக்கு கூட தெரியும், லே அவனுக்கு நேரம் நல்லா இருக்குடா, சுக்கிரன் உச்சத்தில் இருக்க போல இருக்கடா அப்படிம்பாங்க இல்லையா. அது மாதிரி இப்போ சுக்கிரன் வந்து மீனராசியில் போய் உச்சமடைஞ்சிருக்காரு. புதனோட சேர்ந்துக்கிட்டு புத சுக்கிர யோகம் அப்படிங்கிறதையும் கொடுக்குறாரு. சுக்கிரன் யார் அப்படின்னா உங்களோட ராசிக்கு ஆறாவது வீட்டுக்கும் பதினோராவது வீட்டுக்கும் அதிபதி.
அதாவது லாபஸ்தானத்துக்கு அதிபதியான அவர் இப்போ உச்சமடைகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு லாபத்தை அதிகமாக்கி கொடுக்கும். பெரிய விவிஐபிகளோட நட்புலாம் கிடைக்கும். கடனில் ஒரு பகுதியவும் அடைச்சி போடலாம். நண்பர்கள் நல்ல தகவல்களை கொடுப்பாங்க. அது மாதிரி ஆஃபீஸ் வேலை அப்படிங்கிறது ரொம்ப துரிதமாக நடக்கும். அப்படியே மெதுவாக நடந்துக்கிட்டு இருந்த வேலை கூட இப்போ கிடு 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 கிடுன்னு நடந்து ஓடிக்கிட்டே இருக்கும். பரவாயில்லடா இந்த பையன் சூப்பராக வேலை செய்கிறான் அப்படின்னு மேலே உள்ள அதிகாரியை நம்மளை கூப்பிட்டு பாராட்டி ஒரு பத்து ரூபா சம்பள உயர்வு கூட கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கூட இந்த மாதத்தில் இருக்குது. அது மாதிரி பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க, ஒரு அரசியல் துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, திரைத்துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு புது பாதை அப்படிங்கிறது புலப்பட்டுரும். அதோட இந்த மாதத்தில் பதினாலாம் தேதிக்கு பிறகு சூரியன் புரு புண்ணியஸ்தானத்துக்கு போகிறாரு. அதாவது அஞ்சாவது வீட்டுக்கு போகிறாரு. கெஞ்சினாலும் கிடைக்காத பஞ்சமஸ்தானத்துக்கு சூரிய பகவான் கிரகங்களோட ராஜா போகிறாரு. அதாவது ராகுவோட பிடியில் பதினாலு தேதி வரைக்கும் இருந்துட்டு அதன் பிறகு போகிறாரு இல்லையா? அதன் பிறகு பிள்ளைகளுக்கு அரசாங்க வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா கிடைக்கும். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நீங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு போட்டித் தேர்வு எழுதுறது இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபடுத்துனீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த பகை கிரக கூட்டணி அப்படிங்கிறது இருக்குது. சூரியனும் ராகுவும் சேர்ந்துக்கிட்டு மீன ராசியில் இருக்காங்க. அப்போ பூர்வீக சொத்து பிரச்சனை கொஞ்சம் தலை தூக்கும். அதனால் கூடுமான வரைக்கும் பூர்வீக சொத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வம்பு வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா அதை அப்படியே இழுத்தடிச்சிங்க, தீர்ப்பு அப்புறம் பார்த்துக்கலாம், வயதாக வாங்குங்க, விசாரணையை தள்ளி போடுவோம் அப்படின்னு இழுத்துட்டு போங்க, அதான் நல்லது. மற்றபடி இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல மாதம் தான். குரு பார்வை ராசியில் இருக்குது, பெருசாக நாம் பயப்பட வேண்டியதில்லை எதுக்கும். அதனால் தினமும் குளித்து முழுகிட்டு விநாயகர் பெருமானை வணங்கிட்டு உங்களோட வேலைகளை தொடங்குங்க. காசு பணம் பத்து ரூபா கிடைக்கும் போது ஏழைபாளைகளுக்கு உதவி செய்யுங்க. முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணங்களை அமாவாசை தினத்தில் முறையாக செய்யுங்க. குலதெய்வ கோவிலுக்கு ஏதாவது நேர்த்தி கடன் இருந்தால் அதை நிறைவேற்றிருங்க. இதை செஞ்சிட்டாலே அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும். தனுசு.